மறுபடியும் சொல்லுங்க ஃபர்ஸ்ட் லைன். மகாதானம்.
மகாதன யோகம் கண்டிப்பாக வந்து நம்ம தனப்பிராப்தத்தை பற்றி பேசும்போது மகாதன யோகத்தை பற்றி கண்டிப்பாக நம்ம பேசியே தீரணும். இப்போது 2, 9, 11 தான் நம்ம சொல்லுவோம். 2, 9, 11 வந்து ஒரு கிரக இணைவுகள் இருந்தாலும், 2, 9லாம் 11லாம் ஒரு ஜாதக இடத்துல இணைவு இருந்தாலும், 2ஆம் அதிபதி 9, 9ஆம் அதிபதி 11, இந்த மாதிரி கிரக இணைவுகள் இருந்தால் இதுக்கு பேர் தான் மகாதன யோகம். இந்த மகாதன யோகம் இருந்தும் சில பேர் சம்பாதிக்க முடியாமல் போயிடுச்சு. அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்போது இந்த மகாதன யோகம் ஒரு ஜாதகத்தில் இருக்குது. இப்போ மேச லக்னம் எடுத்தீங்கன்னா இப்போ 2ஆம் அதிபதி சுக்கிரன், 9ஆம் அதிபதி, இந்த மாதிரி 11ஆம் அதிபதி சனி, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த மூணும் வந்து ஒரு ஜாதகத்தில் தொடர்பு இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு அது மகாதன யோகமாக இருக்கும். சில நேரங்களில் மகாதன யோகம் ஒரு சில ஜாதகத்தில் சம்மந்தப்பட்டிருப்போம், ஆனால் நீங்கள் லாபத்தை சந்திச்சுக்க மாட்டீங்க. அப்போ நாங்களாம் என்ன பண்ணுறது, எங்களுக்கு ஏன் அப்படி நடக்கலை அப்படின்னா அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அதுக்கு வந்து அதே நேரம் நீசம் அஸ்தமன கிரகங்களோட இந்த கிரகங்கள் இருக்கும்போது நம்ம வந்து அது மகாதன யோகத்தை அனுபவிக்க முடியாமல் போயிடுது. அசுப கிரகங்கள் பார்க்கும்போதும் சில நேரங்களில் அது தடைப்பட்டு போகுது. இதெல்லாம் நிறைய இருக்குது. நம்ம அதெல்லாம் பார்த்து தான் நம்ம வந்து ஒரு தொழில் தொடங்கும் போது கவனமாக இருக்கணும். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது போய் நம்ம கவனமாக இருக்கணும். இதெல்லாம் நான் எதுக்காக சொல்கிறேன்னா, உங்களுக்கு தனம் வர்றதுக்கான வழிகள், தடைப்படுறதுக்கான வழிகள், இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் ஒரு விஷயத்தை செய்யணும். நிறைய நிறைய இதில் காம்பினேஷன்ஸ் இருக்குது. நம்ம கொஞ்சம் முன்னோட்டமாக நம்ம சில விஷயங்களை நம்ம பார்க்குறோம். இப்போ இந்து லக்கணம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்துட்டு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அது பெருசாக விளக்கம் வேண்டியதில்லை. இந்த பாக்கியாதிபதியை கணக்கில் வச்சு லக்கணத்துக்கும் சந்திரனுக்கும் பாக்கியாதிபதி வச்சு தான் இந்து லக்கணம் எடுக்கிறோம். இப்போது ஒரு இந்து லக்கணத்துக்கு இப்போ திசையோ புத்தியோ ஒருத்தர் நடத்திட்டு இருக்கார். திசா புத்தி நடந்துக்கிற ஒரு காலத்தில் குரு திசை புத்தி குரு திசா நடக்குதுன்னு வச்சுக்கலேன். இப்போ சப்போஸ் இந்து லக்கணம் வந்து ஒருத்தருக்கு வந்து மகரத்தில் இந்து லக்கணம் போகுது. இப்போது குரு வந்து திசையை நடத்துறார். இப்போ இந்து லக்கணத்துக்கு குரு 12ஆம் இடத்துல இருந்து திசையை நடத்துறதுனால இவங்க வந்து மிகப்பெரிய பொருள் இழப்புகளை கண்டிப்பாக சந்திப்பாங்க. இந்து லக்கணத்துக்கு இப்போ நான் இப்போ சொன்னேன் இல்லையா முன்னாடி கூட, உங்களுக்கு இந்த எல்லா யோகமும் இருக்குது, ஆனால் எனக்கு வருமானம் வரலைன்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. சார் அந்த வீடியோலாம் பார்த்தேன், அவங்க சொன்னாங்க மகாதன யோகம் இருக்குது, 2, 11 தொடர்பு இருக்குது, நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க, ஆனால் எனக்கு எதுவும் நடக்கலை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்து லக்கணத்துக்கு 12ல் ஒரு கிரகம் நின்று திசை புத்தியை நடத்தும் போது நீங்கள் கண்டிப்பாக பொருள் இழப்புகளையும் நஷ்டங்களையும் எல்லாமே சந்திக்க வேண்டியிருக்கும். அதே மாதிரி இந்து லக்கணத்துக்கு 6, 8 இதுலாம் கிரகங்கள் நின்று திசை புத்தி நடத்தினாலும் கண்டிப்பாக பொருள் இழப்பு ஏற்படும். இந்து லக்கணத்தை பார்த்தே தீரணும். கண்டிப்பாக இந்து லக்கணம் நம்ம தன பிராப்தத்துக்கு கண்டிப்பாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். இந்து லக்கணத்தை பார்த்து தான் நம்ம செய்ய முடியும். ஒரு சப்போஸ் இந்து லக்கணத்தில் ஒரு கிரகம் இருந்து, இப்போ சந்திரனோ செவ்வாயோ, இப்போ இந்து லக்கணத்திலிருந்து ஒரு கிரகம் பார்த்து கிரகம் இருந்து திசை புத்தி நடத்தும் போது மிகப்பெரிய லாபத்தையும் பொருள் இருப்பையும் அவங்க பெறாங்க. இந்து லக்கணம் ரொம்ப முக்கியம். இப்போ இந்து லக்கணத்தை வந்து ஒரு கிரகம் வந்து அசுப கிரகங்கள் ஏதாவது பார்க்குதுன்னா அப்போ அந்த லாபம் கொஞ்சம் குறையுமே தவிர அந்த லாபத்தை அவங்க கண்டிப்பாக எடுத்துருவாங்க. அதே மாதிரி இந்து லக்கண அதிபதி இப்போ சனி வந்து 8ல் இருந்தாருன்னா அப்போது இந்து லக்கண அதிபதியோட திசை புத்தி நடக்கும்போது அவங்க லாபத்தை இழப்பாங்க. அப்பையும் நம்ம கவனமாக இருக்கணும். ஒரு இந்து லக்கணத்தை அசுப கிரகங்களை பார்க்கும்போது இந்து லக்கணத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் நீசம் அஸ்தமனம் ஆகி திசா புத்தி நடக்கும்போது லாபம் குறையும். ஆனால் அவங்க லாபத்தை எடுத்துடுறாங்க. சில பேர் எடுக்க முடியாமையும் போயிடுது. இந்து லக்கணம் ரொம்ப முக்கியம். அதை நம்ம பெரிய விரிவாக அதை நம்ம பேச வேண்டியிருக்கும். ஆனால் தனப்பிராப்தி பார்க்கும்போது இந்து லக்கணத்தையும் பார்த்துட்டு ஒரு முடிவுக்கு வரணும், இல்லைன்னா கஷ்டம். இப்போ பாருங்கள், குரு நல்லா தான் இருப்பார். 9ஆம் இடத்துலேருந்து திசையை நடத்துகிறாரு, புத்தி நடத்துவார், நல்ல நல்ல இடத்துல தான் இருக்கார், பாக்கியாதிபதி தான். ஆனால் இந்து லக்கணத்துக்கு 12லேருந்து நடத்துறதுனால அவர் நிறைய பொருள் செலவை கண்டிப்பாக சந்திக்க வேண்டி இருக்கு. இப்போ ஒரு உதாரண ஜாதகமே பார்த்துடலாம். ரிஷப லக்கணம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ரிஷப லக்கணம், இந்து லக்கணம் இப்போ எங்கே விழுந்திருக்கு அப்படின்னா கும்பத்தில் விழுந்திருக்கு. இப்போ இவருக்கு வந்து சனி திசையில் குரு புத்தி போகுது. இந்த ஜாதகருக்கு சனி திசையில் குரு புத்தி நடக்குது. சனி இங்கே இருக்காரு, குரு இங்கிருந்து திசை புத்தி நடத்துறாரு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகாதன யோகம் இங்கே வேலை செய்யுது. மகாதன யோகம் இருக்குது. எப்போ நடக்கும்? அவருக்கு செவ்வாய் திசை புதன் திசையெல்லாம் நடக்கும்போது நடக்கும். கண்டிப்பாக மகாதன யோகம் கண்டிப்பாக இவருக்கு வேலை செய்யும். இப்போ பார்த்தீங்கன்னா 2, 9, 11 எல்லாமே சம்மந்தப்பட்டிருக்கு இவர் ஜாதகத்தில். 2, 9, 9ஆம் அதிபதி எல்லாமே சனி வந்து திசை நடத்துகிறாரு, குருவும் புத்தி நடத்துகிறாரு. ஆனால் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து சனிக்கு இந்து லக்கணத்துக்கு 12ஆம் இடத்துல இவருக்கு சனி திசை நடக்குது. இவர் மிகப்பெரிய பொருள் இழப்பை ஏற்பட்டு இவர் இப்போ தலைமறைவாக இருக்காரு. இவருக்கு எப்போ அந்த மகாதன யோகம் வேலை செய்யும்? செவ்வாய் திசையில செவ்வாய் திசை புதன் திசையெல்லாம் போகும்போது கண்டிப்பாக இவருக்கு ஒரு வேலை செய்யும் மகாதன யோகம். ஆனால் இந்து லக்கணத்துக்கு அது 6ஆ இருக்கு. அப்போ வருமானம் கொஞ்சம் பாதிக்கப்படும் கண்டிப்பாக. ஆனால் இப்போ 12ல இருந்து சனி திசை நடக்குது. இவர் இப்போ தலைமறைவாக இருக்காரு. இவர் வந்து சொத்துக்கள் மேலே எந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் இருந்தால் தப்பிச்சிருந்துருக்கலாம். அவர் சரி சொத்துக்கள் மேலே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கணும், அவர் பண்ணாமல் விட்டுட்டாரு. அது சொல்லும் போது அவங்க கேட்கல. ஆனால் இந்து லக்கணத்துக்கு 12லேருந்து திசை நடத்தி மிகப்பெரிய பொருள் இழப்பை ஏற்படுத்திக்கிட்டார் இவர். இவர் இப்போ வந்து இவருடைய இந்து லக்கணத்துக்கு 6ல் வந்து இது இருக்கிறனால இங்கே மகாதன யோகம் கொஞ்சம் கம்மியாக வேலை செய்யும் கண்டிப்பாக. அதே மாதிரி இன்னொரு ஜாதகம் பார்த்துருவோம். கன்னி லக்கணம். இப்போ இவர் இதை குறிப்பிட்டது மாதிரி போட்டிருக்கேன். இப்போ இவருக்கு இந்து லக்கணம் பார்த்தீங்கன்னா ரிஷபம். இந்து லக்கணம் இது ரிஷபம். இவர் பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டு ஒரு தனியார் கவர்மெண்ட் விடுதியில் தங்கி, அரசு விடுதியில் தங்கி படித்தவர். இவர் இப்போது வந்து பல கோடிக்கு அதிபதி. இவர் பிறக்கும்போது ரொம்ப கஷ்டத்தில் இருந்தார், ரொம்ப ஏழ்மையான நிலைமையில் இருந்தார். இவருக்கு மகாதன யோகம் வேலை செஞ்சது. குரு திசையில் ராகு திசை இதெல்லாம் பணத்தை வாரி வழங்கிச்சு, குரு திசையிலையும் ராகு திசையிலையும். ஏன் அப்படின்னா இந்து லக்கணத்திலேருந்து இவருக்கு குரு திசையும் ராகு திசையும் நடத்தி இவர் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இப்போ இருக்கார். இப்போ குரு பார்த்தீங்கன்னா இவர் இந்து லக்கணத்துக்கு 9ஆம் அதிபதி வர்றார். லக்கணத்துக்கு மறையக்கூடாது. மெயினாக வந்து லக்கணத்துக்கு லக்கணத்துக்கு இந்த லக்கணம் கண்டிப்பாக மறையக்கூடாது. இங்கே மறையல. இப்போ குரு திசையில ராகு திசையில இவர் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை அடைஞ்சார். இவருக்கு செவ்வாய் திசை வரும்போதெல்லாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டார். இவருக்கு வந்து செவ்வாய் திசை வரும்போதெல்லாம் கஷ்டங்களை அனுபவிச்சார். பட் இந்த ரெண்டு திசைகளும் இவருக்கு தனத்தை வாரி வழங்கிருச்சு. இது ஒரு உதாரண ஜாதகம். இந்த லக்கணத்திலிருந்து ஒரு கிரகம் திசையை புத்தி நடத்தும் போது அது அசுப கிரகங்கள் பார்வை இல்லாத போது, அடுத்து அஸ்தம் நீசம் அஸ்தங்கம்லாம் ஆகாமல் இருக்கும்போது கண்டிப்பாக அந்த இந்து லக்கணம் நமக்கு பார்க்கணும். கண்டிப்பாக இந்து லக்கணத்தை பார்த்து தான் நம்ம ஒரு முடிவுக்கு நம்ம வர முடியும். தனப்பிராப்தத்தை பற்றி பேசினா கண்டிப்பாக நம்ம அதை பார்த்து தான் ஆகணும். சரி, அடுத்தது இப்போது லக்கணம் எது வேணாலும் வந்துட்டு போட்டோம். இப்போ ஒரே ராசியில் இப்போ உதாரணத்துக்கு